Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு பீர்க்கங்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பீர்க்கங்காய் சாம்பார் சாதத்து கூட போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். லஞ்சுக்கு கட்டாயம் இந்த பீர்க்கங்காய் சாம்பாரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பீர்க்கங்காய் ரொம்ப சத்தானது. இப்போ ஒரு 150 கிராம் துவரம்பருப்பு நான் ஒரு குக்கரில் எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா தண்ணி போட்டு ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டு இது கூட நான் சேர்த்துருக்கிறேன். இது கூட கொதிக்க வச்ச தண்ணி ஒரு அரை லிட்டரை விட கொஞ்சம் அதிகமாக நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் கொதிக்க வச்ச தண்ணி உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பச்சை தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அது விசில் வர்றதுக்குள்ளார நல்லா பிஞ்சு பீக்கங்காயாக ஒரு அரை கிலோ நான் எடுத்துருக்குறேங்க. சாம்பாருக்கு வந்து நான் கொஞ்சம் காய் அதிகமாகவே சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பீர்க்கங்காய் வாங்கும்போது நல்லா பிஞ்சு காயாக வாங்கி எடுத்துக்கோங்க. அது நல்லா கீறி பார்க்கணும். அந்த நெகம் வந்து உள்ளே அமுங்குச்சுன்னா பிஞ்சு காய், இல்லைன்னா அழுத்த முடியாமல் இருந்ததுன்னா அது வந்து முத்துன காய். இப்போ பீக்கங்காய் தோல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சீவி வச்சுருக்கேன். அதை கடைசியாக துவையில் அரைச்சிக்குவேன். பாருங்கள், இந்த அளவு மட்டும் தோல் சீவிக்கோங்க. முத்தின காயாக வாங்கணும் போது நம்ம தோல் ரொம்ப அதிகமாக சீவுற மாதிரி வரனால பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. பீர்க்கங்காய் வந்து இப்போ மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கருவேப்பிலை ஒரு 2 கொத்து வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நமக்கு பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது பருப்பு வந்து கடைஞ்சி விட்டுக்கோங்க. நல்லா அப்படியே கடையக்கூடாது. அங்கங்கே அந்த பூ மாதிரி அப்படியே மலர்ந்த மாதிரியே இருக்கணும், அப்படியே இருக்கணும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 50 ml oil விட்டு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விடுங்க. 1/4 டீஸ்பூனோட கம்மியாக வெந்தயம் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுட்டு நல்லா பொரிய விடணும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் முடிஞ்சிருச்சு, அதனால் பெருசு சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டோன்னே தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கலாம் அந்த தக்காளி கூடவே.
அவ்வளோதாங்க, 2 நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் வந்து சேர்த்துக்கலாம். காயோட அளவு நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுனா கூட குறைச்சிக்கலாம். ஏன்னா நான் சாம்பாரில் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக நான் சேர்ப்பேன். இப்போ காய் சேர்த்ததுக்கப்புறமா 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் எப்போவுமே சாம்பார் சட்னி இந்த மாதிரிலாம் போடுறீங்கன்ட்டு. நான் வெரைட்டியாக வந்து நிறைய ரெசிபி போட்டிருக்கிறேங்க. அதெல்லாம் போட்டு அதிகமாக வியூஸ் வந்து எனக்கு போக மாட்டேங்குது, டைம் தான் வேஸ்ட் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு என்ன அதிகமாக விருப்பப்படுறீங்களோ அதை போடலான்னு தான் நான் அடிக்கடி இந்த மாதிரி சாம்பார், சட்னி, இட்லி, தோசை இந்த மாதிரி நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் வெரைட்டியாக பார்க்க ஆசையாக இருந்தால் சொல்லுங்கள், நான் நாளையிலேருந்து கூட வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ 2 நிமிஷம் நமக்கு நல்லா காய் வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட இப்போ மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பிஞ்சு காயாக இருக்கிறதுனால 10 நிமிஷத்துலேயே நமக்கு வெந்து வந்துடும். ஒரு முக்கால் பாகம் வேக வச்சுக்கோங்க. காய் வந்து ஒரு முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போது ஒரு மூடி போட்டு லைட்டாக கொஞ்சம் கேப் விட்டு வைங்க, அப்போ தான் வேகும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காய் முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் தான் பருப்பு சேர்க்கணும். அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக புளிப்பு சுவைக்காக கொஞ்சம் புளி நான் சேர்த்துருக்குறேன். புளி வந்து அதிகம் சேர்க்காதீங்க. சாம்பார் கூட கொஞ்சம் புளி அதிகமாக போச்சுன்னா சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா இருக்காமல் போயிடும். அதனால அளவாக புளி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அது கொதி வர்றதுக்குள்ளார ஒரு கால் மூடி துருவின தேங்காய் கூட 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா அரைச்சிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின சாம்பார் பொடி, வீட்டில் இருக்கிறது எது வேணாலும் தேங்காய் கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. சேர்த்துட்டு இந்த இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் பொடியும் இந்த தேங்காயும் சேர்த்து அரைச்சி ஊற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சுவையான Peerkankai sambar வந்து நமக்கு தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடான சாதத்துக்கு கூட இதை ஊற்றி சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இப்போ அந்த பீர்க்கங்காய் துவையல் வந்து சிம்பிளாக நான் சொல்லி காட்டுறேன் வாங்க. இப்போ சூடான சாதத்துக்கு கூட சாம்பார் ஊற்றியாச்சு. இப்போ பீர்க்கங்காய் துவையல் பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 4-5 வரமிளகாய், பூண்டு, புளி, கருவேப்பிலை இதெல்லாம் வதக்கி எடுத்துக்கோங்க. பீர்க்கங்காய் தோல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுட்டு ஒரு கால் மூடி தேங்காய் போட்டு கொஞ்சமாக புதினா இலையும் வதக்கி இது கூட போட்டு உப்பு போட்டு அரைச்சிங்கன்னா துவையல் ரெடி ஆயிரும். ஏற்கனவே பீர்க்கங்காய் வந்து நல்லா கழுவிட்டோம். அதனால தோலெல்லாம் இன்னொரு டைம் அலசாதீங்க. Thank you.